கண்ணியமானவர்களே, ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளருக்கு காத்திருந்த ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. அந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல்லில் என்ன இருந்தது, அது எப்படிப்பட்ட கல், ஆராய்ச்சி செய்த அந்த ஆராய்ச்சியாளர் சொல்லக்கூடிய ட்வீட் என்ன என்பதனை பற்றி இந்த ஒரு காணொலியில் நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, மரணிப்பதற்கு முன் ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை ஒரு தடவையாவது நான் முத்தமிடுவேன் என்ற நீயத்தோடு இருப்பவர்கள், இன்னும் ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை எப்படியாவது முத்தமிட வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஆமீன் என்று கமெண்ட் பண்ணுங்க. கண்ணியமானவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல சவுதி அரேபியா கவர்மெண்ட்டை லண்டனில் இருக்கக்கூடிய ஃபோக்கஸ் டாக்கிங் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், ஃபோட்டோ எடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. என்னன்னா, ஹஜருல் அஸ்வதை நாங்கள் வந்து ஆராய்ச்சி செய்துக்கிறோம். ஹஜருல் அஸ்வத் கல்லின் மீது எல்லா மக்களும் முத்தமிடுறாங்க. உம்ராவுக்கு வரக்கூடிய, ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய எல்லா மக்களும் அதில் வந்து முத்தமிடுறாங்க. அந்த கல்லில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கின்றதா, அந்த கல்லில் ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குதா அப்படிங்கிறத நாங்கள் வந்து ஆராய்ச்சி செய்துக்கிறோம், ஃபோட்டோக்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க சவுதி அரேபியா கவர்மெண்ட்டை. சவுதி அரேபியா கவர்மெண்ட்டும் சில நாட்கள் இந்த விஷயத்தை வந்து தள்ளி போட்டு, சரி நீங்கள் வந்து ஆராய்ச்சி செய்து கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி அப்ரூவலும் கொடுத்துருக்காங்க. கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் வந்து ஆராய்ச்சி செய்கிறாங்க. அந்த ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஆராய்ச்சியாளர் யாருன்னா யூத மதத்தை சார்ந்தவர். அப்படிப்பட்ட அந்த ஆராய்ச்சியாளரே இந்த ஒரு ஆராய்ச்சி செய்த பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அந்த அளவிற்கு ஒரு படும்பயங்கரமான ஆச்சரியத்தை இந்த ஒரு ஹஜருல் அஸ்வத் கல் வந்து கொடுத்திருக்கின்றது. அந்த ஹஜருல் அஸ்வத் கல் அந்த ஆராய்ச்சியாளர் ஆராய்ச்சி செய்தார்ல, அப்போ என்னதை பார்த்தார் அப்படிங்கிறத பார்ப்பதற்கு முன்னாடி இந்த ஹஜருல் அஸ்வதினுடைய வரலாறை முதல்ல நாம் தெரிந்து கொள்வோம். இந்த ஹஜருல் அஸ்வத் கல் எப்பன்னா, ஆதம் அலைஹி வஸல்லம் அவங்கள் அல்லாஹ் அங்கிருந்து வானத்திலிருந்து கீழே இறக்கி விடும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட அல்லாஹ் தஆலா கொடுத்து அனுப்பிய ஒரு கல்லாகும். இப்படிப்பட்ட இந்த கல்லை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காபத்துல்லாவை கட்டுவதற்கு முன்பு காபத்துல்லாவோட இணைச்சு வச்சாங்க அப்படிங்கிற ஒரு வரலாறும் இருக்கின்றது. அது என்ன அப்படின்னு கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபத்தஹே மக்காவுக்கு பிறகு நம்ம வந்து காபத்துல்லா கட்டலாம் அப்படின்ற மாதிரி பிளான்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்டலாம் ஆலோசனை செய்து ஒரு காபத்துல்லாவை உருவாக்குறாங்க. அந்த காபத்துல்லாவை உருவாக்கும் போது இந்த ஹஜருல் அஸ்வத் கல்லையும் அந்த காபத்துல்லாவோட ஒரு மூலையில் அட்டாச் பண்ணி வைக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த கற்களை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கல் வந்து நேரடியாக சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்ட ஒரு கல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் அல்லாமல் இந்த கல்லை எந்தெந்த ஹாஜிகள் முத்தமிடுறாங்களோ, இன்னும் எந்தெந்த உம்ராக்கு வரக்கூடியவங்க முத்தமிடுறாங்களோ அவர்களுக்கு இந்த ஒரு கல் வந்து மறுமை நாளில் சாட்சி சொல்லும். யா அல்லாஹ், இந்த ஒரு அடியான் என்னை வந்து முத்தமிட்டான் அப்படின்ற மாதிரி ஹஜருல் அஸ்வத் கல் வந்து சாட்சி சொல்லுமா. அது மட்டும் அல்லாமல் இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த ஹஜருல் அஸ்வத் வந்து கல் வந்து சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்டது. இந்த ஹஜருல் அஸ்வதினுடைய நிறம் எப்படி இருந்ததுன்னா பாலை விட வெண்மையாக இருந்தது. மனிதர்களினுடைய பாவங்களின் காரணமாக இந்த கல் வந்து கருப்படிச்சு போயிருச்சு, கருப்பு நிறமாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து சுனனே முஸ்லிம் அப்படிங்கிற கிதாபிலே பதிவிடப்பட்டிருக்கு இந்த ஹதீஸு. இரண்டாவதாக ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, இந்த ஹஜருல் அஸ்வத் கல் இன்னும் மகாமே இப்ராஹிம் இரண்டுமே சொர்க்கத்திலிருந்து வந்த இரு மாணிக்கங்கள். இன்னும் அல்லாஹ் அவற்றின் ஒளியை வந்து மறைச்சு வச்சிருக்கிறான். அல்லாஹ் மறைக்க மட்டும் மறைக்கவில்லை என்றால் இதனுடைய ஒளி எந்த அளவிற்கு படுபயங்கரமாக இருக்கும்னா விண்ணையும் பூமியையும் ஒளியச் செய்திருக்கும். விண்ணையும் பூமியையும் உலகத்தையும் வானத்தையும் ஒளியிலே இந்த ஒரு ஹஜருல் அஸ்வத் கல் மூடி இருக்கும் அப்படின்ற மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை பற்றி சொல்றாங்க. இன்னும் பல சிறப்புகளை இந்த ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் கண்ணியமானவர்களே, இந்த ஒரு கல்லை ஆராய்ச்சி செய்த அந்த ஆராய்ச்சியாளருக்கு கிடைத்த ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, ஆராய்ச்சி செய்த உடனே இந்த ஆராய்ச்சியாளர் என்ன பண்ணிடுறாருன்னா இஸ்லாம் மதத்தை ஏற்றுக்கிறார். இஸ்லாம் மதத்தை நம்பிட்டார், நம்பிடுறாரு. இவ்வளோ உண்மையா, இவ்வளோ உண்மைத்தன்மையாக இருக்கின்றது, எப்படி இதெல்லாம் நடந்துச்சு, இதெல்லாம் மனிதனுடைய மூளைக்கு இன்னும் மனிதனுடைய சயின்ஸுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமே அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய மர்மமே அப்படின்னு சொல்லி இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ஆராய்ச்சியாளரே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றார். அப்படி அந்த ஆராய்ச்சியாளர் என்னத்தை பார்த்தாரு அப்படின்னு கேட்டா, ஃபோக்கஸ் டோக்கிங் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், இந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சியாளர் என்ன பண்ணிடுறாருன்னா நாற்பத்தி ஒம்போதாயிரம் மெகா பிக்சல் லென்ஸை வச்சு ஒரு கேமரா வச்சு அந்த புகைப்படங்களை எடுக்கிறார், ஃபோட்டோ எடுக்கிறார். ஃபோட்டோ எடுத்து பார்க்கும்போது அந்த ஆராய்ச்சியாளருக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த ஃபோட்டோவே ஏழு மணி நேரம் எடுக்கிறார். ஏன்னா ஃபோட்டோவே எடுக்க முடியலை, அப்படியே தடம் மாறிக்கிட்டே இருக்குது, ஃபோட்டோ ஒழுங்காகவே எடுக்க முடியலை. எத்தனை மணி நேரம் எடுத்திருக்காருன்னா ஒரே ஒரு ஃபோட்டோவை ஏழு மணி நேரம் அந்த லென்ஸில் வச்சு கரெக்டாக அக்யூரேட்டாக எடுக்கணும்னா ஏழு மணி நேரம் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஆராய்ச்சியாளர் பார்த்தது என்னன்னு சொன்னால், இந்த கல்லை வந்து அல்லாஹ் தாலா மனிதர்களினுடைய பாவங்களை உறிஞ்சக்கூடிய சக்தியை வச்சிருக்கின்ற வச்சிருக்கிறான். இது போன்ற கல்லை நீங்கள் உலகத்தில் எந்த இடத்துல எந்த மூலையில் போய் பார்த்தாலும் எடுக்கவே முடியாது. இந்த கல் உலகத்தில் எங்கேயுமே இருக்காது அப்படின்ற மாதிரி அந்த ஆராய்ச்சியாளர் சொல்லியிருக்கிறார். நான் பிறந்ததிலிருந்து பல கற்களை, பல மணல்களை, பல சிறு சிறு விஷயங்களை வந்து நான் ஆராய்ச்சி செய்திருக்கிறேன். ஆனால் இதை விட என்னையே ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை நான் ஆராய்ச்சி செய்ததே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நான் ஆராய்ச்சி செய்ததிலே பெஸ்ட்டு ஒரு ஆராய்ச்சி அப்படின்னா இந்த ஹஜருல் அஸ்வதை செஞ்சது தான் அப்படின்ற மாதிரியும் அவர் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹினுடைய வல்லமையை பாருங்க. ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை, நீ வந்து ஒரு சாதாரண கல், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உன்னை முத்தமிட்டாங்க அப்படின்ற காரணத்திற்காக வேண்டிதான் நான் முத்தமிடுறேன் அப்படின்ற மாதிரியும் ஹஸ்ரத் உமர் சொல்லியிருப்பாங்க. இந்த ஹதீஸ்களை சில குஃபுர்களை ஏற்படுத்தக்கூடிய, ஃபசாதுகளை விளைவிக்கக்கூடிய, இன்னும் மக்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடுகளை வந்து திணிக்கக்கூடிய சில நபர்கள் தான் இதை வந்து தவறுதலாக இந்த ஒரு ஹதீஸை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு கல் ரொம்பவும் இஸ்லாத்தையே ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு கல்லாக இருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, மரணிப்பதற்குள் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு கல்லையாவது நாம் முத்தமிட வேண்டும் என்ற நீயத்தோடு எல்லாரும் இருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா முஸ்லீம்களையும் அல்லாஹ் தாலா ஹஜ் செய்ய வைத்து இந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல்லின் மீது முத்தமிடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். இன்னும் இது போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை வந்து உடனுக்குடன் இன்னும் உண்மையாக தெரிந்து கொள்ள நவீனுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் துவா பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.